Tirupattur அருகே மின்கம்பத்தில் ஏறி பழுது நீக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய கேங்மேன் வெங்கடேசன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். மின்மாற்றியின் செயல்பாட்டை நிறுத்திவிட்டு மின்கம்பத்தில் ஏறிய போதும் எர்த் இணைப்பு முறையாக வழங்கப்படாததால் மின்சாரம் அவர் மீது பாய்ந்ததாக கூறப்படுகிறது. மின்துறை அதிகாரிகள் ஒருவர் கூட சம்பவ இடத்துக்கு வரவில்லை என கூறி மறியலில் ஈடுபட்ட உறவினர்களை காவல்துறையினர் சமாதானப்படுத்தினர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.